கிறிஸ்துவுக்கே புகழ். திருப்பாடல்களை தியானிப்போம், இறையாசீரை பெறுவோம் என்ற தொடரில் தவக்காலத்திற்கு முன்பாக திருப்பாடல்களை தியானித்து நூற்றி ஐம்பது திருப்பாடல்களையும் தியானிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணித்து கொண்டிருக்கிறோம். கடந்த பன்னிரெண்டு நாட்களாக இந்த பயணம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் எழுபத்தி நான்கு அதிகாரங்கள் வரை நாம் தியானித்திருக்கிறோம். இன்று பதிமூன்றாம் நாளாக எழுபத்தி ஐந்தாவது அதிகாரம். திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்து ஐந்து. நீதி வழங்கும் கடவுள். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பெயரை போற்றுகின்றோம், உமது வியத்தகு செயல்களை எடுத்துரைக்கின்றோம். நான் தகுந்த வேளையை தேர்ந்து கொண்டு நீதியோடு தீர்ப்பு வழங்குவேன். உலகமும் அதில் வாழ்வோர் அனைவரும் நிலைகுலைந்து போகலாம். ஆனால் நான் அதன் தூண்களை உறுதியாக நிற்க செய்வேன். வீண் பெருமை கொள்வோரிடம் வீண் பெருமை கொள்ள வேண்டாம் எனவும், பொல்லாரிடமும் உங்கள் வலிமையை காட்ட வேண்டாம், உங்கள் ஆற்றலை சிறிதளவும் காட்டிக்கொள்ள வேண்டாம், தலையை ஆட்டி இருமாப்புடன் பேச வேண்டாம் எனவும் சொல்வேன். கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ பாலை வெளியிலிருந்தோ மலைகளிலிருந்தோ உங்களுக்கு எதுவும் வராது. ஆனால் கடவுளிடமிருந்தே தீர்ப்பு வரும். அவரே ஒருவரை தாழ்த்துகின்றார், இன்னொருவரை உயர்த்துகின்றார். ஏனெனில் மதிமயங்கும் மருந்து கலந்த திராட்சை மது பொங்கி வழியும் ஒரு பாத்திரம் ஆண்டவர் கையில் இருக்கின்றது. அதிலிருந்து அவர் மதுவை ஊற்றுவார். உலகில் உள்ள பொல்லார் அனைவரும் அதை முற்றிலும் உறிஞ்சி குடித்து விடுவர். நானோ எந்நாளும் மகிழ்ந்திருப்பேன். யாக்கோபின் கடவுளை புகழ்ந்து பாடுவேன். பொல்லாரை அவர் வலிமை இழக்கச் செய்வார், நேர்மையாளரின் ஆற்றலோ உயர்வு பெறும். ஆமேன். அதிகாரம் எழுபத்தி ஆறு. வெற்றி பாடல். யூதாவில் கடவுள் தம்மையே வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலில் அவரது பெயர் மாண்புடன் திகழ்கின்றது. எருசலேமில் அவரது கூடாரம் இருக்கின்றது. சீயோனில் அவரது உறைவிடம் இருக்கின்றது. அங்கே அவர் மின்னும் அம்புகளை முறித்தெறிந்தார். கேடயத்தையும் வாளையும் படைக்கலன்களையும் தகர்த்தெறிந்தார். ஆண்டவரே, நீர் ஒளிமிக்கவர். உமது மாட்சி என்றுமுள்ள மலைகளினும் உயர்ந்தது. நெஞ்சுறுதி கொண்ட வீரர் கொள்ளையிடப்பட்டனர். அவர்கள் துயிலில் ஆழ்ந்து விட்டனர். அவர்களின் கைகள் போர்க்கலன்களை தாங்கும் வலுவிழந்தன.
யாக்கோபின் கடவுளே, உமது கடிந்துரையால் குதிரைகளும் வீரர்களும் மடிந்து வீழ்ந்தனர். ஆண்டவரே, நீர் அஞ்சுதற்கு உரியவர். நீர் சினமுற்ற வேளையில் உம் திருமுன் நிற்கக்கூடியவர் யார்? கடவுளே, நீதி தீர்ப்பளிக்க நீர் எழுந்தபோது, மண்ணுலகில் ஒடுக்கப்பட்டோரை காக்க விழைந்தபோது வானின்று தீர்ப்பு முழங்கச் செய்தீர். பூவுலகு அச்சமுற்று அடங்கியது. மாறாக சினமுற்ற மாந்தர் உம்மை புகழ்ந்தேத்துவர். உமது கோபக் கனலுக்கு தப்பியோர் உமக்கு விழா கொண்டாடுவர். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பொருத்தனை செய்து அதை நிறைவேற்றுங்கள். அவரை சுற்றிலும் இருக்கிற அனைவரும் அஞ்சுதற்குரிய அவருக்கே காணிக்கைகளை கொண்டு வருவாராக. செருக்குற்ற தலைவர்களை அவர் அழிக்கின்றார். பூவுலகின் அரசருக்கு பேரச்சம் ஆனார். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்து ஏழு. துன்ப நாளில் ஆறுதல். கடவுளை நோக்கி உரத்த குரலில் மன்றாடுகின்றேன். கடவுள் எனக்கு செவிசாய்த்தருள வேண்டுமென்று அவரை நோக்கி மன்றாடுகின்றேன். என் துன்ப நாளில் என் தலைவரை நாடினேன். இரவில் அயராது கைகூப்பினேன். ஆனாலும் என் ஆன்மா ஆறுதல் அடையவில்லை. கடவுளை நினைத்தேன், பெருமூச்சு விட்டேன். அவரை பற்றி சிந்தித்தேன். என் மனம் சோர்வுற்றது. என் கண் இமைகள் மூடாதபடி செய்து விட்டீர். நான் கலக்கமுற்றிருக்கிறேன். என்னால் பேச இயலவில்லை. கடந்த நாள்களை நினைத்து பார்க்கின்றேன். முற்கால ஆண்டுகளை பற்றி சிந்திக்கின்றேன். இரவில் என் பாடலை பற்றி நினைத்து பார்த்தேன். என் இதயத்தில் சிந்தித்தேன். என் மனம் ஆய்வு செய்தது. என் தலைவர் என்றென்றும் கைவிட்டு விடுவாரோ? இனி ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டாரோ? அவரது பேரன்பு முற்றிலும் மறைந்து விடுமோ? அவரது வாக்குறுதி தலைமுறை தோறும் அற்று போய்விடுமோ? கடவுள் இரக்கம் காட்ட மறந்து விட்டாரோ? அல்லது சினம் கொண்டு தமது இரக்கத்தை நிறுத்திவிட்டாரோ? அப்பொழுது நான் உன்னதரின் வழக்கை மாறுபட்டு செயலாற்றுவது என்னை வருத்துகின்றது என்றேன். ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன். முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்ப்பேன். உம் செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன். உம் வலிமை மிகு செயல்களை பற்றி சிந்திப்பேன். கடவுளே, உமது வழி தூய்மையானது. மாபெரும் நம் கடவுளுக்கு நிகரான இறைவன் யார்? அரியன செய்யும் இறைவன் நீர் ஒருவரே. மக்களினங்களுக்கிடையே உமது ஆற்றலை விளங்கச் செய்தவரும் நீரே. யாக்கோபு, யோசேப்பு என்போரின் புதல்வரான உன் மக்களை நீர் உமது புயத்தால் மீட்டு கொண்டீர். கடவுளே, வெள்ளம் உம்மை பார்த்தது, வெள்ளம் உம்மை பார்த்து நடுக்கமுற்றது, ஆழ்கடல்களும் கலக்கமுற்றன. கார் முகில்கள் மழை பொழிந்தன, மேகங்கள் இடி முழங்கின, உம் அம்புகள் எத்திக்கும் பறந்தன. உமது இடி முழக்கம் கடும் புயலில் ஒலித்தது, மின்னல்கள் பூவுலகில் ஒளி பாய்ச்சின, மண்ணுலகம் நடுங்கி அதிர்ந்தது. கடலுக்குள் உமது வழி அமைத்தீர், வெள்ளத் திரளிடையே உமக்கு பாதை ஏற்படுத்தினீர். ஆயினும் உம் அடிச்சுவடுகள் எவருக்கும் புலப்படவில்லை. மோசே, ஆரோன் ஆகியோரை கொண்டு உம் மக்களை மந்தையென அழைத்துச் சென்றீர். ஆமென்.